இது ஒரு சம்பிரதாய அனுஷ்டான ரக்ஷண விமான் சரணின் பெருமையான படைப்பு. செஞ்சி வைஷ்ணவ மாநாட்டுல கலந்துட்ட பிறகு செஞ்சி கோட்டைக்கு செல்ல விரும்பின APN SWAMI முதல்ல செஞ்சி கோட்டைக்கு அடியில் இருக்கிற வெங்கட்ரமண சுவாமி கோயிலுக்கு போனார். ஒரு காலத்துல ரொம்ப சிதிலமடைந்து பின்பு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியானால திரும்பவும் புனர் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிற இந்த கோயிலுடைய அழகையும் பிரம்மாண்டத்தையும் பார்த்து சுவாமியும் நாங்களும் ரொம்பவே அசந்துதான் போனோம். பிறகு உள்ள போய் அங்க இருக்கிற வெங்கட்ரமண சுவாமியை சேவிச்ச பிறகு அந்த வெங்கட்ரமண சுவாமிக்கு நித்தியப்படி பூஜை செய்து கொண்டிருக்கும் பச்சையப்பன் அப்படிங்கிற ஒரு பாகவதர் இந்த பிரம்மாண்டமான கோயில் முழுக்க ஒரு டூர் கைட் மாதிரி நமக்கு சுத்தி காமிச்சு, அது மட்டும் இல்லாம நம்ம கூட உட்கார்ந்து இந்த கோயிலுடைய வரலாறு என்ன, தொன்மங்கள் என்ன, இப்ப எப்படி இருக்குன்னு நமக்கு பலவிதமா எக்ஸ்பிளைன் பண்ணார். வாங்க அந்த பச்சையப்ப பாகவதரோட சேர்ந்து நாமும் இந்த கோயிலை பத்தி தெரிஞ்சுப்போம், கோயிலை சுத்தி பார்ப்போம்.
இந்த கோவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டது. இருந்தாலும் ஆல்ட்ரேஷன் பண்ணது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதுலேருந்து ஐம்பது பத்து வருஷத்தில் முத்தியாலு என்ற நாயக்கர் இந்த கோவிலை கட்டி முடித்தார். சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வரும்போது திடீரென்று மூன்று யுத்தங்கள் உருவானது. சண்டை. முதல் போர் ஆற்காடு நவாப் அண்ட் ராஜாதேசம், இரண்டாவது போர் இந்து முஸ்லீம், மூன்றாவது போர் பிரெஞ்சுக்காரங்க வந்து பாம் பிளாஸ்டிங் பண்ணிட்டு இங்கே இருந்த பொன் பொருள் சிலை அனைத்தையும் கடத்திட்டாங்க. அனைத்து பொருளும் கொண்டு போய் பாண்டிச்சேரியில் ஐக்கியமாக்கி வச்சிருக்காங்க. இப்பொழுதும் பாண்டிச்சேரியில் இருக்கு. எங்க இருக்குன்னு பீச் இருக்கு. பீச் அந்த பார்த்தீங்கன்னா ஒரு காந்தி சிலை இருக்கு. காந்தி சிலை சுற்றி எட்டு கல் தூண் இருக்குது, உயர உயரமான தூண். அது கூட இங்கேருந்து எடுத்து போகணும். அந்த தூணில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை கட்டின நாயக்கருடைய சிலைகள் அனைத்தும் இருக்கிறது. அதே போல அங்கே கவர்னர் பில்டிங் இருக்கு. கவர்னர் பில்டிங் பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள் கொண்டு போய் வச்சிருப்பாங்க. அது முழுதும் இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து சூறையாடப்பட்டது.
இந்த மாதிரி இன்னும் பல அரிய தகவல்களை இந்த கோயிலை பத்தி பச்சையப்ப பாகவதர் சொல்லிட்டே போனார். நம்மளுடைய தொன்மையான பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சிற்பக்கலைக்கும் பக்திக்கும் சான்றா இருக்கிற இந்த கோயிலை வரலாற்றுல எத்தனை பேர் எத்தனை விதமா தாக்கியிருக்காங்க. முன்ன துருஷ்கர்கள் ஸ்ரீரங்கத்தை சூறையாடும் போது நம்ம நம்பெருமாளையே ரட்சித்து கொடுத்த இந்த செஞ்சிக்கா இப்படி ஒரு நிலைமை இருந்தாலும் முன்ன மண்ணோட மண்ணா இருந்த இந்த கோயில் இப்போ ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய முயற்சியினாலையும் நம்ம பச்சையப்பன் போன்ற பாகவதர்கள் பக்தர்களுடைய ஆதரவுனாலையும் திரும்பவும் பழைய நிலைமைக்கு வந்துருக்கிறத பார்த்தா மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு.
காலை காலை பத்து மணியிலிருந்து
ஐயா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இது இவ்வளோ பெரிய கோயிலை மறுபடியும் நீங்க வந்து புனர் நிர்மாணம் பண்ணிருக்கீங்க. ஆயிரம் வருஷத்து கோயிலை மறுபடியும் மீட்டெடுத்திருக்கீங்க.
நான் ஐயா நான் வந்து அனைவருடைய உள்ளத்திலையும் பெருமாள் குடிகொண்டிருக்கார்.
பெரிய சந்தோஷமா இருக்கு.
என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் வந்த வரைக்கும் இந்த பத்து வருஷத்துல அனைவருக்கும் திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, அனைத்து சகல பாக்கியங்களையும் பெருமாள் சரிவார்.
நல்லது. பெருமாள் அனுகிரகம் கொடுக்குறார்.
பெருமாள் சன்னதியில அந்த கோயிலுடைய வரலாற்றை நமக்கு விரிவா எடுத்து சொன்ன பாகவதர் அதுக்கு மேல கோயிலுடைய மற்ற சந்நிதிகளையும் பிராகாரங்களையும் நமக்கு சுத்தி காட்டுறதுக்காக நம்ம கூட வந்தார். போற வழியிலேயே அந்த கோயில் தூண்கள் இருக்கிற பலவிதமான அழகிய சிற்பங்களை நமக்கு காண்பிச்சுட்டே போனார். வாங்க, நாமும் அவரோட பயணிப்போம்.
ஐயா வேறு கேட்பாரு, வேறு ஆஞ்சநேயர். ஆ இந்தா சாமி வாங்க.
வராகம்
ஆ வராக வராக அதே மாதிரி ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு வராக ஜெயந்தி. அற்புதமான சிற்பங்கள் இருக்கு. கருடன்
கருடாழ்வார் இது அதே மாதிரி இந்த ஐயா இங்க பாருங்க,
நடனமாக மங்கை மோகினி அவதாரம்.
பெருமாள் மோகினி அவதாரம், மோகினி அவதாரம் எடுத்தது இதுதான்.
மோகினி அவதாரம்.
அடுத்து நாங்க போனது தாயார் சன்னதிக்கு. மிக அழகாக அமைந்திருந்தது அந்த சன்னதி. ஆனா இப்ப அங்க சன்னதி தான் இருக்கு, தாயார் மூர்த்தி அங்க இல்ல.
இந்த முதல் தூண் பாருங்க, முன்பக்கம் இருக்கிறது ஒரு கல் மூணு தூண்.
ஆ ஆ
இங்க பாருங்க, ஒரு கல் மூணு தூண்.
ஆ
பேக் சைடில் பாருங்க, ஒரு கல் இரண்டு தூண்.
ஓ இந்த
ஆ இதுதான் மச்சி தெரு. ஆ ஆ இதெல்லாம் நாயக்கர்களுடைய சிற்ப சிற்பக்கலை.
கலைகள் தான்.
எங்கேயுமே அந்த சிமெண்ட் வச்சு ஓட்டுன மாதிரி எந்த விதத்துலையும்
ஆ
இங்க ஒண்ணுமே இல்லை.
அதெல்லாம் சாமி நான் அது மட்டும் அது தொங்கும் விளக்கு.
நீங்க வெறும் வழக்கு மட்டும் எழுதி வச்சிருக்கீங்க. தாயார் இல்லை. அதான் தூண்டா விளக்கு.
ஆமாம், அதை தான் வச்சு நாங்கள் தான் முயற்சி பண்ணி செய்திருக்கிறோம்.
சீக்கிரமே தாயார் வரட்டும்.
ஆ ஆமாம், வாங்க ஐயா.
கூடிய விரைவில் தாயார் இங்க வந்து சேர்ந்துடணும் அப்படின்னு சுவாமி மங்களாசாசனம் பண்ண பிறகு அந்த தாயார் சன்னதியை பிரதட்சிணமா வந்து சைட்ல இருக்கிற சில ஆச்சரியமான நிருசிம்ம மூர்த்திகளை பாகவதர் காண்பித்தார்.
நரசிம்மருடைய சிற்பங்கள் இதெல்லாம் சிதைவு ஏற்படும். இந்த இது மேலே பாருங்க, நரசிம்மர். ம் எல்லாம் ஆ எல்லாம் நரசிம்மர் தான். ஆ எல்லாம் அந்த அந்த காலத்தில் தான் செய்யப்பட்டது.
கால் மேல கால் போடணும்.
ஆ
இங்க எல்லாம்
இந்த மாதிரி நிமிஷம் பார்த்தே இல்லை நம்ம.
அது இல்ல.
இல்லை, நாலு திருக்கை ஒரு திருக்கை இப்படி வச்சுட்டு கால் மேலே கால் போட்டு ஸ்டைலாக உட்காந்துருக்காரு.
ஆமா ஆமா,
இது பிரகலாதனை உடைச்சிட்டான். இது பிரகலாதன்.
பிரகலாதன்.
தூண்கள் இருக்கும் இடத்துல நரசிம்மன் இருக்கிறதுல என்ன ஆச்சரியம் இருக்கு. ஆனா அது மட்டும் இல்ல, இங்க தனியா அழகியதான ஒரு நிருசிம்மன் சன்னதிய நம்ம பாகவதர் இப்ப நமக்கு காட்ட போறோம். வாங்க போய் பார்ப்போம்.
லட்சுமி நரசிம்ம சிலை இருந்தது, அள்ளி போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஆ அள்ளி போயிட்டாங்க. ஆ வாங்க சொல்லுங்க.
ஆ
இந்த இங்க உள்ளதான்.
ஓ
ம்
ஓ சன்னதி ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ம்
லட்சுமி நரசிம்மர்.
லட்சுமி.
ஆ இது சிலைகள் இருக்கு.
ஓஹோ,
இது ஏன் விட்டுட்டான்னு கேட்டீங்கன்னா இந்த சோர்ல ஃபிட்டட்,
ஆ
பா எடுக்க முடியல.
அதனால விட்டுட்டாங்க, சிதையை வெட்டி விட்டாங்க.
ஆ
வா வாங்க.
ஓ, இதுலயே உடஞ்சி, ஓ இதுலயே பண்ணிருக்காங்க.
ஆமா ஆ ஆமா ஆமா ஆமா,
சவுத்லயே கல்லுலயே இருக்கு.
ஓ
அந்த சோத்துலேயே இருக்கு ஃபிட்டட்.
அதான் எடுக்க முடியாது.
ஆ, அதனால வெறும் டெமாலிஷ் பண்ணிட்டு போயிட்டான். என்ன வெறி ஆட்டம் தான் இல்ல?
சுவாமிகள்
ரொம்ப
அதாவது தான் ரசிக்கிறேன்னா மீதி யாரும் அதை ரசிக்க கூடாது, அதை வழிபடக்கூடாது.
ம் அப்படிங்கிற ஒரு இது.
சாமி சேம் அதே தான், லட்சுமி நரசிம்மர் தான்.
இதோ பாரு, திருவமண்டலம்
லட்சுமி நிருசிம்மனுக்கு ஆச்சரியமாக உள் பிராகாரத்தோட ஒரு சன்னதி அமைஞ்சிருக்கு. அந்த பிராகாரத்தை தான் இப்ப நம்ம பார்த்துன்னு வந்தோம். இப்ப சன்னதி எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க.
அந்த பீடம் மட்டும் இருக்கு. ஆனா சிலை
எப்படி வரேன் கூடாரம் எப்படி போயிருக்கு வரேன்,
ஆச்சரியமா இருக்கு.
என்ன மாதிரி எடுத்து போயிருக்கலாம்.
சுவாமி ஒரு சிறப்பு, இந்த பௌர்ணமி போச்சு இல்லைங்களா, சித்ரா பௌர்ணமி.
சித்ரா பௌர்ணமி.
அந்த டைம்ல பாத்தீங்கன்னா இந்த ஓல்ஸ் பன்னெண்டு மணி அளவில் இந்த இடத்துல வெயில், அதனோட ஒளி நேரா வந்து விழுது.
ஓ கரெக்டா ம் நேரா வந்தது. ம்
வருஷத்துக்கு ஒரு முறை.
சூப்பர்.
எவ்வளவு பெரிய கூடாரத்தோட என்ன ஒரு ஆச்சரியமான சன்னதி நிருசிம்மனுக்கு. யோசிச்சு பாருங்களேன், அந்த காலத்துல சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிருசிம்மன் இங்க எழுதிருக்கான், அவன் மேல வெயில் வந்து விழுறது அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த சேவை. நினைச்சு பார்க்கவே உடம்பு சிலிர்க்குது. நிருசிம்மன் சன்னதியை விட்டு கிளம்பின நாம
ஓஹோ, இது ஆண்டாள் நாச்சியார்.
ஆமா ஆமா ஆமா, சேம் அதே தான்.
அடுத்து ஆண்டாள் சன்னதியை நோக்கி போகிறோம்.
மச்சித்தேர் வடிவம். முதல்ல பார்த்தீங்கன்னா மூன்று தூண்கள் இருக்கு, மூன்று தூண்கள் இருக்கு. அதே மாதிரி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தூண் இருக்கு.
இதெல்லாம் அந்த மன்னர்கள்ல
ஆ மன்னர்கள் கிடையாது, இந்த கோவிலுக்கு சேவை செய்தவர்கள் நாயகர்கள். இவங்க வந்து செக்யூரிட்டி. இந்த கோவிலுக்கு மெய்க்காவலர்.
மெய்க்காவல்.
இங்க
இப்ப இப்ப நீங்க இருக்கீங்க ஆர்மியில, அன்னைக்கு ஆர்மியில அவங்க இருந்தாங்க.
அந்த பாகவதர் இன்னும் பல தூண்கள்ல இருக்கிற பல சிற்பங்களை நமக்கு காட்ட காட்ட சுவாமியும் நாங்களும் அதை கண்ணார பருகின்றிருந்தோம். அன்னைக்கு காத்தால கிளம்பும் போது நிச்சயமா செஞ்சியில இவ்வளவு பிரம்மாண்டமான இவ்வளவு அழகான ஒரு கோயிலை பார்ப்போம்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஒரு டைம் டிராவல் பண்ண மாதிரி இருக்கு. இந்த தூண்கள்லாம் இந்த சிற்பங்கள்லாம் பார்க்கும்போது திரும்பவும் எனக்கு அந்த காலத்துல இந்த கோயில் உயிர்ப்போடு இருக்கும்போது எப்படி இருந்திருக்கும், என்ன விதமான உற்சவங்கள் இங்க நடந்திருக்கும், இங்க இருக்கிற பெருமாள் தாயார்லாம் எப்படி இருந்திருப்பா விலட்சணமா அப்படின்னு தான் நினைச்சு பார்க்க தோன்றுது. ஆனா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில்ல பாக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் இன்னும் நிறைய இருக்கு. ஆனா இப்போ இங்க நிறுத்திப்போம். மீதிய அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணுவோம். Thank you.
அதே மாதிரி அங்க பாரு சாமி.
இங்க வரேன், என்ன சிற்பம் வர கோபுரத்தில் எல்லாம் நிருசிம்மன்பா, எல்லாம் நிருசிம்மன்பா,
ஆ சாமி
எல்லாமே நிருசிம்மன்பா.
நம்ம.
காட்டு வழியில நரசிம்மரை சேவிக்கிறதுக்கு நம்ம தோட்ட பாகவதரோட நம்ம எல்லாரும் இப்போ ட்ராவல் பண்றோம். ஆல்மோஸ்ட் மணி அஞ்சு இருட்டுறதுக்குள்ள போயிட்டு சீக்கிரம் வரணும், அதுக்கோசரம் தான்.